சீமோன் பேதுருவை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை கேட்கிறாரு. 15வது வசனம், யோவான் 21:15. நான் பின்பகுதியை வாசிக்கிறேன். இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். நாட்கள் கர்த்தர் கேட்கக்கூடிய வார்த்தை அதுதாங்க. அவன் அதை செஞ்சான், அதனால நான் இதை செஞ்சேன். அவன் அப்படி பேசினான், அதனால நான் இப்படி பேசினேன். அவன் சினிமா பாட்டை பாடுனா, அதனால நான் சினிமா பாட்டை பாடினேன். அவன் கெட்ட வார்த்தை பேசினா, அதனால நான் கெட்ட வார்த்தை பேசினேன். அவனே அவ்வளவு பெரிய ஊழியக்காரே, அவன் அவ்வளவு பெரிய பதவியில இருக்கக்கூடியவன், அவனே செஞ்சா நான் செய்யக்கூடாதா? அவன் செய்வான். நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று கர்த்தர் கேட்கிறார். நீ என்னிடத்தில் அன்பா இருந்தால் நீ அவன் செய்யறது மாதிரி நீ செய்ய மாட்ட, நான் செய்யறது மாதிரி நீ செய்வ. அதுதான் கர்த்தர் சொல்கிறாரு. அதனால கர்த்தர் கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று கர்த்தர் கேட்கிறார். அன்பா இருப்பா என்றால் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரி. அவர் நடந்த அடிசுவடுகளை நாம் பின்பற்றி போவோம். நீ அன்பா இல்லை என்றால் அந்த ஊழியக்காரன் எப்படி இருக்கான், இந்த ஊழியக்காரி எப்படி இருக்கா, அவன் எப்படி பேசுறான், இவன் எப்படி பேசுறான், இவன் எப்படி நடக்கிறான், அவ